Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே, ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே ராசி பலன் சேனல் வந்து வந்துக்கிட்டு. ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில சிறந்த செல்வத்தை நீங்கள் அடைய முடியும், சிறந்த மகிழ்ச்சியை நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியுங்க. அது என்ன ரெண்டு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு சிம்பிளான விஷயங்கள் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மன உறுதி இருந்தால் தான் இதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளும் வாழ்வுக்கு உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் கரிநாள் தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இரண்டு கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. மேலும் ராசி அதிபதி நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இது மிகச்சிறந்த கிரக அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. நல்ல ஒரு ஒற்றுமை உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு.
உங்க குழந்தைகள் மூலமாக இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பிரச்சனைகள் புதிதாக உங்களது பிள்ளைகள் மூலமாக ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுப நிகழ்ச்சிகள் குறித்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உகந்த தினம் என்பதால் கண்டிப்பாக அதை செய்வீங்க. இன்றைய தினம் திருமண பேச்சுவார்த்தை உங்களுக்கு நடக்கும். அது உறுதி பெறக்கூடிய யோகம் கூட இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு நீங்கள் கால் கல்யாண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்குங்க. கணவன் மனைவி இடையே வேற லெவல்ல இன்னைக்கு ஒற்றுமையான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில விஐபிகள் ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல காரியம் ஒன்றை நிறைவேற்றி நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன வான் வியாதிகள் வந்து காய்ச்சல், தலைவலி மாதிரி வந்தாலும் இன்றைய தினம் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இன்றைய தினம் அமைந்திருக்க நண்பர்களே. நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. உங்க குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. மேலும் குழந்தைகளின் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களை நல்ல வகையில் உணர செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஃபீலிங்கை கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனா அதுக்காக உறவுகளை வந்து நீங்க பாதிப்படைய செய்யக்கூடாதுங்க. உறவுகளை பாதிப்படைய செய்து நீங்கள் பணத்தை சம்பாதிக்க கூடாது. பெரிய பெரிய நிலம் சம்பந்தமான பேரங்களை எல்லாம் முடிக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு சிறப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எல்லாரையும் ஜாயின் பண்ணி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ற மாதிரியான ஒரு தலைமை தாங்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் முடிந்த அளவுக்கு தள்ளி இருப்பது நல்லது நண்பர்களே. இல்லை என்றால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்காது. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் கொஞ்சம் பிரிவு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு மிகச்சிறப்பான காதல் வாழ்க்கை அமையப்பெறும். இந்த தினம் ஒரு தலையாக காதலிக்கிறது கண்டிப்பாக பெரிய தலைவலியாக அமைகிறதுனால அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு வாக்குவாதங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கு நண்பர்களே. உங்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டி உங்களை வந்து சில தி-, சில வார்த்தைகளால் திட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைய வாழ்க்கை துணை மூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அந்த சூழ்நிலையில் நீங்கள் இன்றைய தினம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத விவாதங்களை வளர்த்து கொண்டே செல்ல வேண்டாம். ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு கிரீன் கலர் அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இங்க உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நமது தனுசு ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனையும் நீங்க இது வரைக்கும் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்பவே செஞ்சுக்கோங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைபிளாக மாறிக்கோங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அதன் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து தடைகளை தாண்டி வெற்றிகளை பெறுவீங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய தடைகளை கூட நீங்கள் கடக்கக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்கு. எனவே வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. உங்க வீட்டிற்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இன்றைய தினம் அதை நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு செயல்பாடுகள் மூலமாக ஏற்படும். எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க, தடைகள் விலகும் அற்புத நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் சிந்தனைகள்ல மட்டும் யோசனை வேணுங்க, அவசரப்படக்கூடாது. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு உணர்வுபூர்வமாக செயல்படுவதை விட சிந்தித்து செயல்படுவது நல்லது. மற்ற கருத்துக்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் சிந்தித்து யோசனை செய்து அதை அக்செப்ட் பண்ணலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்கள் கருத்துக்களும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறது அவசியம். பெண்டிங்காக இருக்கக்கூடிய பணிகளை வந்து ஒரு அடமெண்ட்டாக விடாப்பிடியாக அதை முடிச்சே தருவேன்னு சொல்லிட்டு நீங்க பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தடைகளை தாண்டக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. சிந்தித்து செயல்படுவீங்க. இன்றைய தினம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாசம் பெருகக்கூடிய நாளாக அமையுதுங்க. புதிய வேலை தொடர்பான முயற்சிகள் எல்லாம் இப்போ சிறப்பாக கைவிடுங்கிறதுனால வேலை வாய்ப்புக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தாராளமாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலை ஏற்படுங்க. அன்பு பாசம் பெருகும் நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.